உலகெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது தனுசு டுடே ராசி பலன் நிகழ்ச்சியில் நாம் பிரத்யேகமாக தனித்துவமாக தனுசு ராசிக்கென்றே தினப்பலன்களை கண்டு வருகிறோம். இதுவரை நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். இன்று முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தனுசு ராசி தினப்பலன்களை நாம் காணலாம். இன்றைய தனுசு ராசி கிரகநிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ஐந்து குடையவன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார். மேலும் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய வீடுகளையும் குரு பார்வை பெறுகிறது. மேலும் ஐந்து குடையவன் மிகவும் வலுவாக உள்ளார். இன்று உங்களது குழந்தைகளின் நலன் மிகவும் மேம்படும். அவர்களது கல்வி கற்றுக்கொண்டிருந்தால் கல்வியில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலை தேடிக்கொண்டிருந்தால் நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் இன்று கைகூடி வரக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு பணவரவு லாபகரமானதாக அதிகமானதாக இருக்கும். இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனாலும் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் சிறப்பாக கவனித்துக் கொள்வீர்கள். உங்கள் குடும்பத்திற்கு அனுகூலமான ஒரு நல்ல செய்தி இன்று கிட்டும். உங்களது குழந்தைகளின் செயல்பாடுகளால் உங்களுக்கு இன்று மன திருப்தி ஏற்படும். நீங்கள் இன்று செய்த உதவிகளுக்காக இன்று பாராட்டப் பெறுவீர்கள். இன்று நீங்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். வெளியில் செல்லும் பொழுது வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு உடல்நலக் குறைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் சில தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களால் மதிக்கப்படுவர். நீங்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு. உங்களுடைய ராசிக்கு இன்றைய தினப்பலன்களை தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? நாளை தினப்பலன்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் அது சஸ்பென்ஸாக வைத்திருப்போம். நாளை புதிய வீடியோவில் உங்களை நாளை தினப்பலன்களுடன் சந்திக்கிறேன். அதற்கு நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தியிருந்தால் உடனடியாக புதிய வீடியோக்களின் லிங்க் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். உங்களது கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றும் நீங்கள் எங்களது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Thank you friends, have a good day.